ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிரக பெயர்ச்சிகள் எது மாதிரியான பலன்களை தருகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி லாபசனியாக அமையும். அதாவது பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு தொழிலில், வேலையில், பணியில் மிகப்பெரிய சிக்கல்களை எந்த தவறும் செய்யாமலேயே தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் சனியானவர் தந்திருப்பார். அதே போல் தலைமையிடத்தில் தேவையில்லாத வம்பு வழக்களை வளர்த்திருப்பார். பத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு லாப சனியாக பெயரும் சனியானவர் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறார். அதே போல் தொழிலில் இருந்து வந்த மந்த நிலையை விலக்கி லாபங்களை அதிகரிக்கிறார். வேலை பணியிடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்ற நிலைகளை எல்லாம் கண்டிப்பாக தருகிறார். ஆகவே சனி பெயர்ச்சி நன்மையாகவே இருக்கிறது. அடுத்ததாக குருவினுடைய பெயர்ச்சி, மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குருவினுடைய பெயர்ச்சி. லக்ன குருவாக இருந்தவர் மனதளவில் குழப்பங்களை, எதிர்மறை எண்ணங்களை, அதி திறமைகள் இருந்தும் அங்கீகாரம் கிடைக்காத நிலைகளை எல்லாம் தந்து வந்தார். தற்சமயம் இரண்டாம் இடத்திற்கு பெயரக்கூடிய குருவானவர் வாக்கில் சில கடுமைகளை தந்தாலும் கூட வருவாய் வழிகள் பலப்படும். குடும்பத்தில் அவ்வப்போது சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறும். அதுபோல் அவருடைய பார்வை என்று எடுத்துக்கொண்டால் ஆறு, எட்டு, பத்து என்ற இடங்களில் பதிகிறது. ஆறாம் இடம் என்று ஆறாம் இடத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்வோம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய், கடன் கண்டிப்பாக மறையும். எதிரிகள் தானாகவே விலகி செல்வார்கள். எட்டாம் இடத்தில் குருவினுடைய பார்வை பதிகின்ற காரணத்தினால் வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய நிலைகள் உருவாகும். அதை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டமாகவே அது அமையும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். சமூகத்திலிருந்து வந்த அவப்பெயர்கள் விலகும். பத்தாம் இடத்தில் தன்னுடைய பார்வை பதிவதால் தொழில் ஸ்தானம் பலப்படுகிறது. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பணியாக இருக்கட்டும், தினக்கூலிகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே தொழிலில் நல்ல நிலை உருவாகும். அதே போல் அதே மே மாதத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகள். ராகுவானவர் பதினோராம் இடத்தில் நன்மை செய்ய செய்யக்கூடிய நிலையில் இருந்து வந்தார். அவர் பத்தாம் இடத்தில் வருவது தொழிலில் பாதிப்பை உண்டாக்கும் என்று சொன்னாலும் குருவினுடைய பார்வை பத்தில் பதிவதால், அதாவது ராகுவின் மீது பதிவதால் சுபநிலையை அடைகிறார். ஆகவே அவரால் பெரும் பிரச்சனைகள் இருக்காது.
அதே போல் கேதுவானவர் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு புத்திர வகையில் அதே போல் தனக்கு வரக்கூடிய யோகத்தை தடுத்து வந்தார். அது தற்சமயம் மாறி ஐந்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பின்னோக்கி பயணமாகிறார் மே மாதத்திற்கு பிறகு, அதாவது ஆண்டினுடைய இரண்டாம் பகுதியில். அப்போது நான்காம் இடத்துக்கு செல்வது நல்லதா என்று எடுத்துக்கொண்டால் அதுவும் அவ்வளவு சிறப்பல்ல. இருந்தாலும் சொத்து வாங்குவதில் அல்லது விற்பதில், அதே போல் தாயார் வகையில் அவருடைய உடல்நலத்தில் கவனமாக இருந்து கொண்டால் இந்த பெயர்ச்சியும் பெரும் தீமையை அது செய்ய முற்படாது என்பதை நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஆண்டு முழுக்க சனி மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறார். குருவினுடைய பெயர்ச்சியும் அவருடைய பார்வைகளும் மிகப்பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு முழுக்க நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் என்று கிரக பெயர்ச்சிகளினுடைய பலனை வைத்து கணித்து சொல்லும்போது நம்ம சொல்கிறோம். நன்றி.